அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மாவுடைய தினத்தான இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த செயலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் இந்த நிகழ்வு நடைபெறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். நபி தோழர் சல்மான் அல் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியிலே 883வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா நாளில் குளித்துவிட்டு இயன்றவரை சுத்தமாகி தமக்குரிய எண்ணெயை தேய்த்து கொண்டு தமது வீட்டில் உள்ள நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிக்கு வந்து அங்கு நெருக்கமாக அமர்ந்து கொண்டிருக்கும் இரண்டு நபர்களை பிரித்து விடாமல் தாண்டாமல் தமக்கு விதிக்கப்பட்ட அந்த இடத்தை தேர்வு செய்து அங்கே அமர்ந்து தொழுதுவிட்டு இமாம் உரையாற்ற துவங்கியதும் வாய்மூடி மௌனமாக இருந்தால் அந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடையிலான பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.